வணக்கம் மனிதர்களே. இன்னைக்கு நம்ம Every Friday நிகழ்ச்சியோட 14th episode ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ஏன்னா நிறைய அலுவல் பணி இடையில உங்களை மீட் பண்ண முடியல. ஓகே, இன்னைக்கு Every Friday 14th எபிசோட்ல முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் உங்க எல்லாருக்குமே தொடர்ச்சியா வாட்ச் பண்றவங்களுக்கு தெரியும். வெளி உலகம் நமக்கு என்ன மாதிரியான இன்புட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு, நாம எப்படி வந்துட்டு ஒரு உண்மை கண் கொண்டு அதை பார்த்து அதனுடைய ஃபேக்ட் எப்படி எடுத்துக்கணும், ஒரு தேர்ட் ஐ விஷனோட எப்படி பார்க்கணும், அதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். அந்த வகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 2 dimension lifestyle and third dimension lifestyle, இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஷியேட் என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். ஏன்னா நம்மளுடைய வீட்டுல இருந்து நம்மளுடைய அந்த வெளி உலகம் வரைக்கும் நம்மளை எங்க வழி நடத்துது அப்படின்னா 2 டைமென்ஷன் லைஃப் ஸ்டைலுக்கு தான் வந்துட்டு திருப்புது, திசை திருப்புது. ஆனா மனிதர்கள் தேர்ட் டைமென்ஷன்ல வந்துட்டு யோசிக்க கூடியவங்க, சிந்திக்க கூடியவங்க, வாழ்க்கை முறையே தேர்ட் டைமென்ஷன் lifestyle தான் மனிதர்களுடையது. அப்படி பார்க்கும்போது இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க நம்மளுடைய வீட்லயும் சரி வெளி உலகமும் என்ன சொல்றாங்கன்னா பிறப்பு டு இறப்பு, அதே போல உடல் உயிர், அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்போது மனசாட்சி, சொசைட்டியா கனெக்ட் ஆகும்போது சட்டம், இப்படி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போலாம். நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போலாம். அதே போல அனுபவம், அறிவு, இப்படி எல்லாம் வந்துட்டு ஒரு 2 டைமென்ஷன்ல தான் நம்மளை வந்து திசை திருப்புறாங்க. ஆனா மனிதர்கள் வந்து 3 டைமென்ஷன்ல நம்மளுடைய lifestyle எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா 2 டைமென்ஷன் லைஃப் ஸ்டைல்ங்கிறது யாருக்கு அப்படின்னா அது வந்து ஐந்தறிவு ஜீவராசிகள் வரைக்கும். அதுக்கு வந்துட்டு எப்படி தெரியும் அப்படின்னா கருப்பு வெள்ளை உலகமா தான் தெரியும். நம்மளை பார்த்தா ஒரு பேடு, ஒரு அட்டையை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா 2 டைமென்ஷன்ல தான் அதால வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க முடியும். ஆனா மனிதர்கள் 3 டைமென்ஷன் வண்ணங்கள் பாக்குறாங்க, கருப்பு வெள்ளை தாண்டி வண்ணங்கள் பாக்குறாங்க. முக்கோண வடிவத்துல இங்க இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் நம்ம ஒன்னும் 2 டைமென்ஷன் அட்டை மாதிரி பாக்குறது இல்ல. அப்ப நமக்கு வந்து தேர்ட் டைமென்ஷன் தெரியுது. அப்ப ஒவ்வொரு விஷயத்திலயுமே மூணாவது ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை ஆழமா சிந்திக்கணும். அதை நோக்கி லைஃப் ஸ்டைல வந்துட்டு மாத்தணும். ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் உடல் உயிர் இயங்குது. அதை தாண்டி வந்துட்டு பாத்தீங்கன்னா சுய நினைவுனாலதான் புத்திங்கிறது இயங்குது. அது மாதிரி இந்த உலகத்துல வாழ்ந்த மனிதர்கள் எவ்வளவு பேர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க, இன்னைக்கும் இருக்காங்க. எங்களை போல பீப்புள்ஸ் எல்லாம் இருக்கோம் இல்லையா? சோ உடல் என்பது ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடியது, உயிர் என்பது நம்மளுடைய ஜெனரேஷன், நம்மளுடைய பரம்பரை அறிவை நமக்குள்ள வந்துட்டு செயல்படுத்தக்கூடியது. ஆனா இதை தாண்டி ஒரு மனிதனுடைய புத்தி எப்படி வேலை செய்யுது அப்படின்னா உடல் உயிர்னால இயங்குறது கிடையாது. அது சுய நினைவுனால டைரக்டா வந்துட்டு இயங்கக்கூடியது புத்தி. அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்போது நம்ம மனசாட்சியோட செயல்படணும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் சாட்சி மாறும். அதே வெளி உலகத்துக்கு போகும்போது சட்டம், சொசைட்டியா கனெக்ட் ஆகும்போது சட்டம். ஆனா இதை தாண்டி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா நம்ம தர்மம்ங்கிறது என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா அன்னதானம் வழங்குறது, யாருக்காவது வந்துட்டு பொருள் உதவி செய்யறது, இதெல்லாம் தர்மம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை.
நல்லவன் எப்படி வந்துட்டு இன்னோசன்ட் தன்மையை போக்கிக்கணும், தீயவர்கள் இன்னொருத்தரை போய் எப்படி தாக்காம இருக்கணும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம வாழணும், இந்த முறைகளை சொல்லி கொடுக்கறது தர்மம். அப்ப மனசாட்சி சட்டம் தாண்டி தர்மம்ங்கிறது இங்க ஒண்ணு இருக்கு. அது நம்மளுடைய நாடும் கடைபிடிக்கிறது இல்ல, மக்களுக்கும் தெரிய வராது. ஏன்னா வழிகாட்டிகள் காட்டாம மக்களுக்கு வந்துட்டு இதை வாழ முடியாது. அது ஒண்ணு இருக்கு. அதே போல அனுபவம், அறிவு கடந்து புத்தின்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், நல்லா கூர்ந்து கவனிங்க. இது ஜஸ்ட் லைக் தட்னு தட்டி விட்டு போறவங்க யாரு அப்படின்னா அந்த 2 டைமென்ஷன்ல வாழ்றவங்க. அவங்கள பத்தி நமக்கு கவலை இல்லை, ஏன்னா எல்லாருமே இந்த உலகத்துலதான் இருக்கோம். ஆனா ஒரு 3D life ஸ்டைல்ல வாழணும்னு இருக்கிறவங்களுக்கு தான் என்னோட வீடியோ உதவும், எல்லாருக்கும் உதவிடாது. சோ அதை தாண்டி இங்க பிறப்பு, அடுத்து வந்துட்டு இறப்பு அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா பிறப்பு, வாழ்க்கை முறை, நிறைவு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாருமே தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. முன்ஜென்மம், மறுபிறவி, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை. ஒரு மனிதன் பிறந்துட்டான், அப்ப இந்த உலகத்துல வந்துட்டு தன்னுடைய வீட்டினுடைய தேவை, சமுதாயத்தின் தேவைக்கு திறமை இருக்கு, அதை நிறைவேற்றுறது. இதை தாண்டி இந்த உலகத்துல வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு, அது வந்து தேர்ட் டைமென்ஷன், மூணாவது lifestyle. ஆனா நமக்கு என்ன சொல்லி வச்சுட்டாங்க அப்படின்னா வீட்டு கடமையை பாரு, நாட்டு கடமை, நாட்டு கடமைன்னு நம்மளை டைவர்ட் பண்றாங்க. ஆனா நாடை தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது, அப்ப அந்த இடத்துல திருத்த வேண்டியது என்ன அப்படின்னா நாட்டு கடமை அப்படிங்கிறத தாண்டி இன்னொருத்தருடைய இன்பேலன்ஸை தீர்க்கக்கூடிய தேவை, பூர்த்தி பண்ணக்கூடிய கடமை. அப்போ வீட்டுல தேவைகள் எப்படி பூர்த்தி பண்ணணும், சமுதாயத்துல இன்னொருத்தருடைய இன்பேலன்ஸை எப்படி நம்மளுடைய திறமை கொண்டு பேலன்ஸ் பண்ணணும். அடுத்து மூணாவதா ஒண்ணு இருக்கு, அது என்ன அப்படின்னா ஒவ்வொரு மனிதனின் திறமை, தனித்திறமை பிலாசபி ஆகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தத்துவம் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து நிறைய அறிஞர்கள், தத்துவ அறிஞர்கள்லாம் வந்துட்டு தத்துவ மேதைகள்லாம் எவ்வளவு பேர் கேள்விப்பட்டிருப்போம். இந்த கம்யூனிசம் பேசுறாங்க, அந்த கம்யூனிசத்துக்கு காரணம் என்னன்னா தத்துவ ஞானி கார்ல் மார்க்ஸ். அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய தத்துவ ஞானிகள் சொல்லலாம். அப்போ ஒரு ஒருத்தருக்கும் இங்க ஒரு தத்துவம் இருக்கு. அப்போ நாட்டு கடமைன்னு சொல்லி நம்ம வந்து அறிவு நிலையோட நம்மளை வந்து முடக்க கூடாது. அப்போ வீட்டினுடைய தேவை, நாட்டினுடைய தேவை, அதை தாண்டி, ஏன்னா மிலிட்ரிக்கு போனவங்களா நான் நாட்டு கடமையை செய்யறேன். அதே போல வந்துட்டு இந்த விளையாட்டு வீரர்கள்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ், நிறைய பிளேயர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா நாட்டுக்காக நான் ஜெயிச்சு காட்டணும், இதெல்லாம் ஓகே, இது 2 டைமென்ஷன். ஆனா இதை தாண்டி ஒண்ணு இருக்கே, அதை எப்ப போறது? சோ நான் பேசுறது வந்துட்டு இது ஸ்பிரிச்சுவலும் கிடையாது. 100% ஒரு மனிதன் 3 டைமென்ஷன்ல அவன் வாழ்க்கையை எப்படி நிறைவு செய்யணும். அப்ப நாட்டு கடமையை தாண்டி ஒவ்வொரு மனிதனின் தனி திறமை இந்த உலகத்துல ஒரு நீடா இருக்கு, ஒரு தேவையா இருக்கு. அப்ப அந்த தேவையை இந்த உலகத்துல மனிதர்கள் வந்து பூர்த்தி பண்ணணும். இந்த உலகத்துல ஒரு இன்பேலன்ஸ் இருக்கு, அந்த தேவையை எப்படி வந்துட்டு தனித்திறமையை கொண்டு அந்த தத்துவத்தை இங்க வந்துட்டு எப்படி செயலாக்கம் பண்ணிட்டு ஒரு செயலியா மாத்திட்டு கடக்கணும்.
அதே போல பிறப்பு இறப்புன்னு சொல்லியிருக்காங்க. பிறப்பு டு இறப்பு மனிதர்களுக்கு கிடையவே கிடையாது. முன் ஜென்மமும் இல்ல, மறுபிறவியும் கிடையாது. மனிதன் பிறக்கிறான், இந்த உலகத்துல வந்துட்டு ஒரு சரியான ஒரு வல்லமையான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்றான். வாழ்ந்து முடிச்சு இந்த உலகத்துல ஒரு மனிதனா பிறந்ததுக்கான உலகத்தின் தேவையை பூர்த்தி பண்றான். பூர்த்தி பண்ணா இந்த உலகத்துல எப்படி நாம வந்தோமோ அதே போல இந்த உலகத்துல இருந்து கடக்கிறதுக்கு நமக்கு வழி தெரியும். இது நிறைய ஸ்பிரிச்சுவல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் வந்துட்டு முயற்சி பண்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களால செயல்படுத்த முடியல. காரணம் என்னன்னா ஏதாவது ஒண்ணு விட்டுருவாங்க. So imbalance. இது வந்து ஒரு 100% பிரெயின் ஆக்டிவேஷன். நான் பேசுறது வந்து ஒரு அறிவியல் ஆராய்ச்சி. அப்போ ஒரு மனிதன் இந்த உலகத்துக்கு வந்த மாதிரியே இந்த உலகத்தை கடக்கணும். இந்த உலகத்துல இருந்து விடுபட்டு கடக்க முடியும். உயிரை விட்டுட்டா, உடலை விட்டுட்டா, உடனே புதைச்சிட்டு எரிச்சிட்டு மனிதர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா இறைவன் அடி சேர்ந்துட்டாங்க. அது வந்து ஒரு 2 டைமென்ஷன் வாழ்க்கை முறை, வாழ தெரியல. அப்போ இந்த உலகத்துல பிறக்குறாங்க, இந்த உலகத்துல ஒரு நேர்த்தியான வாழ்க்கை முறையை வாழ்றாங்க. உலகத்துல மனிதனா வந்ததுக்கான உலக தேவையை பூர்த்தி பண்ற வரைக்கும் 100% கம்ப்ளீட் பண்ணி இந்த உலகத்துல இருந்து விடுபடணும், கடக்கணும். உயிர் உடல் சுய நினைவோட வந்துட்டு இந்த உலகத்தை கடக்கணும். அப்பதான் மனித வாழ்வு நிறைவு பெறுது. சோ இது வந்து 3 டைமென்ஷன் lifestyle. அப்போ உடல் உயிர் தாண்டி சுய நினைவை எப்படி இயக்கணும்னு எல்லாருமே கத்துக்கணும். ஒரு ஃபேமிலி பீப்புள்ஸ்ல இருந்து, அது வந்துட்டு உமன் ஆர் மென், குழந்தைகள், சொசைட்டி பீப்புள்ஸ், பல துறை சார்ந்த மக்கள் எல்லாருமே உடல் உயிர் சார்ந்த தாண்டி எப்படி சுய நினைவை இயக்கணும், பிரச்சனைகள் உதவிகள் அப்படிங்கிறத தாண்டி எப்படி தீர்வு அப்படிங்கிறத வந்து சிந்திக்கணும், மனசாட்சி சட்டம் அப்படிங்கிறத தாண்டி தர்மம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத பத்தி சிந்திக்கணும். சோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முயற்சியா இருக்கணும். யாராவது நமக்கு வழிகாட்டியா இருப்பாங்களா, வெளியில போலாமா அப்படிங்கறதெல்லாம் இல்லாம ஒரு 3 டைமென்ஷன் lifestyle ஐ நோக்கி நீங்க தினசரி சிந்திக்க ஆரம்பிக்கணும். இது மிகப்பெரிய ஹிடன். உலகம் நம்ம கிட்ட இருந்து மறைக்கதான் செய்யும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் வந்து ஏதாவது பார்ஷியாலிட்டி காட்டுறேன், ஏதாவது ஒரு கடவுளை முக்கியத்துவம் காட்டுறேன்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு உதாரணத்துக்கு நாம கும்பிடக்கூடிய வழிபாடு முறைகள்ல சில தெய்வங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா 6 தலை 12 கரங்கள் இந்த மாதிரிலாம் கூட நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பிலாசபி. அப்ப மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு 6 அறிவு, 12 கூறு, இதெல்லாம் தான் அது. ஆனா அதை தாண்டி ஒரு 3rd dimension இருக்கு. இதெல்லாம் நிறைய நிகழ்ச்சியில உங்களோட நாங்க பேசிட்டு இருக்கோம். சோ இங்க வந்து ஸ்பிரிச்சுவல் மூட நம்பிக்கை இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் எப்படி வந்துட்டு இந்த உலகத்துல வந்தா 3 டைமென்ஷன்ல தன்னுடைய வாழ்க்கை முறைய வாழ்ந்து இந்த உலகத்துல இருந்து எப்படி கடக்கணும், 100% பிரெயின் எப்படி பயன்படுத்தணும், இதுதான் உலகமே சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. நான் சொல்லல, இங்க மட்டும் சொல்லல, உலகமே சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனா 2 டைமென்ஷன்ல உட்காந்துக்கிட்டு உலகமே ஆராய்ச்சி பண்ணா ஒரு நாளும் நடக்காது. அவங்களுடைய வழி நடத்துதல், அவங்க கத்துக்கிட்டு இருக்கிறது, அவங்க ஆராய்ச்சி பண்றது எல்லாமே மிஸ்டேக் ஆயிடும்.
அப்ப 2 டைமென்ஷன்ல இருந்து முதல்ல தேர்ட் டைமென்ஷன் நோக்கி சிந்திக்க ஆரம்பிச்சா தான் நம்ம வந்துட்டு ஒரு முழு மனிதனா, ஒரு ஐந்தறிவு ஜீவராசிகள் உட்கார்ந்து மனிதன் மாதிரி சிந்திக்க முடியாது. அப்ப ஆறறிவு ஜீவராசி ஒரு ஹியூமன் எப்படி வந்துட்டு ஒரு ஒவ்வொரு விஷயத்திலையும் அனுபவம் அறிவு கடந்து நமக்கு சுயநினைவுன்னு ஒண்ணு இருக்கு. உடல் உயிர் அனுபவம் அறிவு கடந்து புத்தின்னு ஒண்ணு இருக்கு. உடல் உயிர் கடந்து சுய நினைவு உச்சின்னு ஒண்ணு இருக்கு. பிறப்பு இறப்பு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல வந்துட்டு பிறப்பு ஒரு வாழ்க்கை தத்துவம், தென் இங்கிருந்து வந்துட்டு கடக்கக்கூடிய தன்மை நிறைவு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. பிரச்சனை, தென் அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு அப்படிங்கிறது வந்துட்டு தற்காலிக தீர்வு இல்ல, நிரந்தர தீர்வுன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு துறைகள் உதவாதா? நம்ம ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்னா வந்துட்டு நீதிபதி இல்ல லாயர்ஸ் சட்ட வல்லுநர்கள் உதவ மாட்டாங்களா அப்படிங்கிறத தாண்டி அதை வந்து அதை தாண்டி சிந்திக்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் வந்து மற்ற துறைகளை நாடுறதுங்கிறது ஒரு உதவி. அப்ப பிரச்சனை உதவிங்கிறத தாண்டி தற்காலிக நிரந்தர தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கணும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன வேணும்? உடல் உயிர் தாண்டி சுய நினைவை இயக்க ஆரம்பிக்கணும். நமக்குள்ள இருக்கு, பட் அதை வந்துட்டு நம்ம கேட்கறது இல்ல, அதை செயல்படுத்திக்கிறது இல்ல. சுயநினைவு வழியாதான் புத்தி இயங்குது. அப்ப அதை இயங்க ஆரம்பிச்சாதான் நான் சொன்ன அந்த தேர்ட் டைமென்ஷன் அந்த வாழ்க்கை முறையை கத்துக்க முடியும். இல்லைன்னா ஐந்தறிவு ஜீவராசியா தான் நம்ம வந்துட்டு வாழ முடியும். ஓர் அறிவு ஜீவராசில இருந்து ஐந்தறிவு ஜீவராசி வரைக்கும் 2 டைமென்ஷன் ஓகே. அப்ப நம்ம மனிதர்கள் மனித ரூபத்துல இருந்துகிட்டு 2 டைமென்ஷன்ல எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் பார்க்க கூடாது. எல்லா விஷயத்துக்கும் இங்க மூன்றாவது கோணம் இருக்கு. ஏன்னா நம்ம படிச்ச பாடத்திலேயே இருக்கே, உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து. நம்ம உடல் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சமநிலையா இயங்குதுன்னா நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் எனக்கூடிய 3 விதமான ஆற்றல். அப்ப இதெல்லாம் மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனா பாக்குறது மட்டும் 2 டைமென்ஷன்ல பார்த்தா எப்படி? சோ இதுக்கு தீர்வு இருக்கு. சோ இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சுய நினைவை இயக்க ஆரம்பிக்கணும். சுய நினைவை இயக்க ஆரம்பிக்கிறதுக்கு என்ன வழிகள், வழிமுறைகள் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வழிமுறைகள் சொல்றேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வாரம். வணக்கம்.